ஐயா போதும், இப்படி வாங்க.
ஆட்டம் ஆடினா நமக்கு படி வரைக்கும் தெரியாது.
போஸ்லாம் கொடுக்க வேணாம், வாங்க அப்படி.
ஆமாம்.
இல்லை, அது பரவாயில்ல. பாக்கி அவங்க இருக்கலாம் இல்லை, பூம்புகார் அவங்க கொடுப்பாங்க, மயிலாடுதுறை கார்த்தி கொடுத்துருவாப்புல.
ஆ.
திரு பாண்டியன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார். அறிவித்த அருமை அண்ணன் ரவீந்திரன் சார் அவர்களே மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் ஒன்றிய ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே.
எடுங்க எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக.
எங்கள் பகுதி பொறுப்பாளர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒன்றிய செயலாளர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
ஒரு சூழ்நிலை சில ஏரியாவில் இருக்குது. என்ன செய்யறது? அதான் தலைமை என்ன சொல்கிறாங்களோ நம்ம அதைப்படி நாலாக பிரிக்க.
மரியாதைக்குரிய அண்ணன் தமிழரசன் அவர்களே மற்றும் மாவட்ட பொருளாளர் அவர்களே,
இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் எனது அன்பு நண்பர் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளர்கள் மற்றும் இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது
கூட்டத்தை ஏற்பாடு செய்து உங்களை எல்லாரையும் வரவேற்கிறதுக்கும் மிக்க.
அண்ணி ஒரு சிறப்பான முடிவு எடுக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறார். ஒரு நல்ல.
இந்த நிகழ்ச்சி இன்றைய தினம் இந்த மாவட்ட கழகத்தை செம்மையாக வழிநடத்த, வடிவமைக்க, ஆளுமைமிக்க ஒரு தளபதியாக உருவாக இன்றைக்கு புரட்சி கலைஞர் தலைவருடைய அருளாசியுடன் தலைவி அன்னியார் அவர்கள் நியமித்திருக்கின்றார். திராவிட கழகம் வென்றெடுக்க வேண்டும். அந்த வென்றெடுக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்காக தலைமை என்னை என்னையும் என்னை போன்றவர்களையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் மேற்பார்வையாளராக மாவட்டத்திற்கு ஒரு ஆள் என்ற அடிப்படையில் மாநில கழக நிர்வாகிகளை நியமித்திருக்கின்றார்கள். கூடியிருக்கின்றோம். இந்த கூடியிருக்கின்ற இந்த நிகழ்வுகளிலே கழக தோழர்கள் பலவித கருத்துக்களை நீங்கள் தெரிவித்திருக்கின்றீர்கள். அந்த கருத்துக்களை எல்லாம் நாங்கள் மாவட்ட கழக செயலாளரிடம் கூறி, எம் நமக்கு மேலே உள்ள மண்டல பொறுப்பாளர் அண்ணன் பார்த்தசாரதி அவர்களிடம் கூறி இதற்கான விடைகளை நிச்சயமாக உங்களுக்கு வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அன்னியார் அவர்கள் ஆணையிட்டது அடி அடிப்படையில் பெரிய ஒன்றியங்கள், அதாவது ஐம்பத்தி நாலு பஞ்சாயத்து, அறுபது பஞ்சாயத்து, எழுபது பஞ்சாயத்து இருக்கக்கூடிய பஞ்சாயத்துக்களை நாம் பிரிக்க வேண்டும். எப்படி பிரிக்க வேண்டும் என்றால் பதினஞ்சு பஞ்சாய பஞ்சாயத்துக்கு மேல் உள்ள ஒன்றியங்களை நாம் ஒவ்வொரு பஞ்சாயத்தாக நிர்ணயித்து, இப்போ பெரிய ஐம்பத்தி நாலு பஞ்சாயத்துனா மூணு ஒன்றியம், அறுபது பஞ்சாயத்துனா நாலு ஒன்றியம், இப்படி பிரித்து அந்த ஒன்றியங்களை மிகப்பெரிய ஒரு வலிமை மிக்க ஒரு பகுதியாக நாம் மாற்ற வேண்டும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அந்த பணியும் நம்மிடம் இருக்கிறது. அதாவது பிஎல்ஏ டூ போட வேண்டும், பூத்து கமிட்டியை ஃபார்ம் பண்ண வேண்டும். இந்த பூத்து கமிட்டியும் பிஎல்ஏ டூவும் நாம் ஒரு நமது மாவட்ட செயலாளர் அவர்கள்தான் அன்றைய தினம் அங்கே நடந்த தலைமையில் நடந்த கூட்டத்திலே எங்களுக்கு ஒரு மாதம் கொடுங்கள், நாங்கள் அனைத்தையும் சரி செய்து கொடுக்கிறோம் என்று நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சே பால் அவர்களுடைய அன்பினை தான் அன்னை தாமதப்படுத்த வேண்டாம். ஏனென்றால் நமது மயிலாடுதுறை மயிலாடுதுறையில் உள்ள சட்டமன்றங்களான பூம்புகார் மற்றும் மயிலாடுதுறை மற்றும் சீர்காழி அந்த கம்ப்யூட்டர் இதெல்லாம் பார்க்கும்போது, தேர்தல் ஆணையத்தோட லிஸ்டில் பார்க்கும்போது நாம் P L A two form full up பண்ணி பூத் கமிட்டி அமைச்சு அங்கே கிளியர் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது அதில் வரணும். அப்போ
நமது மாவட்டத்திற்கு அனுப்பி வைத்த அன்னியார் அவர்களுக்கு எனக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மாவட்ட செயலராகி முதல் சீர்காழி தொகுதியிலே முதல் கூட்டம் பேசுவது. அதற்கும் நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த தொகுதிக்கு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அறிவித்த வருகை தந்து சிறப்பித்த சிறப்பு அழைப்பாளர் வருகை தந்த உடன்பிறவா அன்பு சகோதரர் தமிழ் அவர்களை தொகுதிகளுக்கும் தொகுதி பொறுப்பாளராக அறிவித்த அவர்களுக்கு பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதற்கு மேலாக தொகுதி பொறுப்பாளராக இருக்கலாம், துணை செயலர், மாவட்ட செயலராக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒன்றிய செயலர், நகர செயலர் முக்கியம் என்பதை அடிப்படையிலே எனக்கு என்னை அறிவித்த காலத்திலிருந்து
இப்போதான் முடியுது.
ஓகேண்ணா, அப்படியே இருங்கண்ணா.
வரட்டும், நிறைய பேர் வரட்டும். வந்து நிறைய.
உங்களுக்கு.